பங்காளி உறவிலே சிக்கல் இருப்பவர்கள் சார், அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை சார், சொத்து இன்னும் கைக்கு வரல. அக்கா தங்கச்சிக்குள்ள பிரச்சனை சார், இன்னும் அந்த சொத்து பிரச்சனை வரல சார். ஒரு பங்காளிங்களுக்குள்ள எப்பவுமே ஒரு நல்ல நிகழ்ச்சினா சண்டை நடக்குது. பங்காளிக்குள்ளே இரத்த உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்க்கக்கூடிய ஒரு ஸ்தலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த கிழமை பிறந்தீர்கள், ஏதோ ஒரு கிழமை பிறந்திருப்பீங்கல்ல, அந்த கிழமையிலே அந்த தேனுபுரீஸ்வரருக்கு ஒரு மாலையை சாற்றி அந்த குறையை மனமாற நீங்கள் பிரச்சனையை பிரார்த்தனை செய்து இதில் ஒரு நிரந்தர தீர்வு வேண்டும் என்று கேட்டு பாருங்கள். உங்களுடைய பங்காளி பிரச்சனை அனைத்தும் தீரும். உடலில் சிகப்பணுன்னு சொல்லக்கூடிய இரத்த அணுக்கள் இந்த குறைபாடை நீக்கும், அதுல எந்த விதமான மாற்றம் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எலும்பு ஆர்த்தோ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதனா பிரச்சனை இருக்குன்னா அதுவும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றக்கூடிய ஒரு ஸ்தலம். அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் ஒரு தகவலை பார்க்க போகிறோம். ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி இதெல்லாம் தாண்டி ஒரு சக்தி நம்மளை இயக்கி கொண்டிருக்கிறது என்பது என்னுடைய கருத்து. அதுதான் உண்மையும் கூட. இந்த sitharyugam நேயர்களுக்கு பல தகவல்களை நாம் பல வீடியோவில் சொல்லிட்டு இருக்கோம். பல வீடியோவில் நிறைய வாஸ்து, நிறைய எண்கணிதம் நிறைய சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய முக்கியமான கருத்து என்னன்னா, ஆலயத்திற்கும் மனித தொடர்புக்கும் என்ன அப்படின்றது தான். இதுக்கப்புறம் நம்மளோட பயணம் ஃபுல்லாகவே அது சார்ந்து தான் இருக்க போகுது. அதுதான் நானும் ரவிராமனா சாரும் சேர்ந்து பேசிய கடைசி ஒரு நிகழ்வும் கூட. இந்த வீடியோ இன்னைக்கு பதிவு செய்கிற இன்னைக்கு தான் ரவிரமணா சாருடைய ஈம காரியங்கள், அதாவது அந்த கருமாதின்னு சொல்லக்கூடிய காரியம் இன்றுதான். இன்றைய நாளில் அதற்காக ஒரு வீடியோ, நம்மளுடைய அவருடைய ஆத்மாக்காக ஒரு வீடியோ வந்து நம்ம கொடுக்குறோம். என்ன அப்படின்னா, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி பங்காளி உறவில் சிக்கல் இருப்பவர்கள். சார், நான் சொல்லக்கூடிய மக்களே உண்மையாக சொல்கிறேன், என்னுடைய துறை வந்து நான் வந்து படித்தது சிவில் இன்ஜினியர், எனக்கு வேலை கிடைச்சது சவுத் ஆப்பிரிக்காவில். இதெல்லாம் விட்டுட்டு நம்ம இந்த துறையில் இறங்கி ஒரு ஃபீல்டில் இருக்கோம், நிற்கிறோம் அப்படின்னா அதுக்கு இறைவனுடைய அனுகிரகம் ஒன்று. ரெண்டாவது நம்ம கொடுக்கக்கூடிய சப்ஜெக்டு பர்ஃபெக்டாக உங்களுக்கு வேலை செய்யணும், என்னால் ஆணித்தரமாக சொல்ல முடியும். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுங்களா? செஞ்சு பாருங்கள், மாற்றத்தை நீங்களே சொல்லுவீங்க.
பங்காளி உறவிலே சிக்கல் இருப்பவர்கள், சார் அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை சார், சொத்து இன்னும் கைக்கு வரல. அக்கா தங்கச்சிக்குள்ள பிரச்சனை சார், இன்னும் அந்த சொத்து பிரச்சனை வரல சார். ஒரு பங்காளிங்களுக்குள்ள எப்பவுமே ஒரு நல்ல நிகழ்ச்சினா சண்டை நடக்குது. பங்காளிக்குள்ளே இரத்த உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்க்கக்கூடிய ஒரு ஸ்தலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில நம்ம தாம்பரம் அருகில் உள்ள மாடம்பாக்கம் என்னும் ஊரில் தேனுபுரீஸ்வரர். சார், ஒரு கோயிலோடைய ஹிஸ்டரி அங்க கபில மகரிஷியை பத்தி சொல்லியிருக்காங்க, நிறைய விஷயங்கள் நிறைய சொல்லியிருந்தாலும் நம்ம ஆலயம் சார்ந்த விஷயங்களில் சொல்லக்கூடிய தகவல்கள் ரொம்ப முற்றிலும் மாறுபட்டு வித்தியாசமா இருக்கும். ஏன்னா நம்மளுடைய ரிசர்ச்சும் நம்மளுடைய நோக்கமும் நம்மளுடைய கண் பார்வையும் வேற மாதிரி இருக்கும். நம்ம ஏன் இங்க பங்காளி பிரச்சனைக்கு ஏன் தேனுபுரீஸ்வரர் கோயிலில் போய் வழிபட சொல்றோம் அப்படின்னா, அந்த கோவிலுடைய அமைப்பை நாம் ஒரு ஆய்வுக்காக எடுத்துக்கிறோம். அந்த ஆய்வு, நம்மளுடைய ஆய்வு எப்படி இருக்கும்னா, ஒரு முற்றிலும் மாறுபட்ட கோணத்தில் நம்ம யோசிப்போம். நம்ம ஒரு ஆலயத்தை பார்ப்போம். நம்ம ரவிராமன் சார் அடிக்கடிக்கு சொல்லுவார், என்ன சொல்லுவார் தெரியுமா? நீ வாஸ்துன்னு வந்துட்டா சாமியை சாமியா பார்க்காத, அது ஒரு கல்லா பார்த்தாதான் அதுல இருக்கிற ரிசல்ட் உனக்கு தெரியும். அப்பதான் நீ மக்களை காப்பாற்ற முடியும். ஏன்னா அபரீத சக்தி இருக்கும் அந்த கோவில்ல. நீ அப்ப சாமின்னு பார்த்துட்டா அங்க இருக்கக்கூடிய பிளஸ் ஆர் மைனஸ் உனக்கு மைண்ட்ல ஏறாது. அதனால நீ வாஸ்துன்னு வரும்போது அதை கல்லா பாரு, அப்புறம் நீ சாமியா பாருன்னு சொல்லுவார். அவ்வளவு ஞானம் உள்ள ஒரு மனிதர், மிக ஆன்மீக பக்தி உச்சத்துல இருப்பவர். ஆனா அதை வெளியே காட்டிக்க மாட்டார், பொட்டு வைக்க மாட்டார், சைலண்டா இருப்பாரு. ஆனா ஆன்மீகத்துக்காக ஏற்காட்டுல இருக்கக்கூடிய சேர்வராயன் கோயிலுக்கு கொடிமரம் செய்யறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணார், கல்லுலே கொடிமரம் செய்யறதுக்கு. ஸோ அந்த ரவிராமனா சார் சொன்ன பாதையில தான் நம்ம பயணிக்கிறோம் இந்த வாஸ்துல. அப்போ அந்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோவிலில் உள்ள தேனுபுரீஸ்வரர் சிவனை நீங்கள் வணங்கும் பொழுது பங்காளிகளிடத்திலே இருக்கக்கூடிய சிக்கல்களும் சொத்துக்களும் நிச்சயமாக ஒரு முடிவு தீர்க்கமாக வரும். சார் எப்படி சார் வழிபடணும்? நீங்கள் எந்த கிழமை பிறந்தீர்கள்? ஏதோ ஒரு கிழமை பிறந்திருப்பீங்கல்ல, அந்த கிழமையிலே அந்த தேனுபுரீஸ்வரருக்கு ஒரு மாலையை சாற்றி அந்த குறையை மனமாற நீங்கள் பிரச்சனையை பிரார்த்தனை செய்து இதில் ஒரு நிரந்தர தீர்வு வேண்டும் என்று கேட்டு பாருங்கள். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த தீர்வு இருக்கிறது அல்லவா? அப்ப நீங்களே கேட்பீங்க, எப்படி சார் இந்த இடத்த கண்டுபிடிச்சிங்க? இதுல உண்மையிலே பங்காளி பிரச்சனை, நான் வந்தேன், பிரார்த்தனை பண்ண வேண்டிக்கிட்டு போனேன், எனக்கும் என் தம்பிக்கும் இடையில பிரச்சனை சாலாச்சு, எனக்கும் எங்க அக்காவுக்கும் உள்ள பிரச்சனை சாலாச்சு, இல்ல 30 வருஷமா இருந்த பங்காளி சொத்து பிரச்சனை கோர்ட்ல இருந்தது, அது ஃபைனலாகி முடிஞ்சது என்ற தகவல்களை என்னுடைய வாடிக்கையாளராகிய நீங்கள் கண்டிப்பாக இந்த கருத்தில் பதிவிடுவீர்கள்.
சார், ஒவ்வொரு கோயிலுக்கும் பின்னாடி ஒவ்வொரு உறவுகளுக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியங்களும் மிகப்பெரியது. அது ஒரு டிக்ஷனரி மாதிரி. அதற்காக நாம் நிறைய நேரங்களை செலவிட வேண்டும், அதற்காக நாம் நிறைய மெனக்கட வேண்டும். பங்காளின்னு வந்துட்டாலே, பங்காளி பிரச்சனை வந்துட்டாலே மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அபரீத சக்தி வாய்ந்த ஒரு ஸ்தலமா இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் அல்ல. அந்த தேனுபுரீஸ்வரரை நீங்கள் பிறந்த நாளில், நீங்கள் எந்த கிழமை பிறந்தீர்களோ அந்த கிழமை நாள், சார் பிறந்த நாளே இல்லை சார், பயங்கர பவர்ஃபுல்லா வேலை செய்யணும் சார் அப்படின்னா என்ன? செவ்வாய்க்கிழமையிலே சூரிய உதயத்துக்கு பிறகு வரக்கூடிய அந்த டைம், அதாவது காலையில 7 மணிக்கு மேல மதியம் ஒரு 12 மணிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த டைம்ல நீங்கள் பிரார்த்தனை, அதாவது அந்தி சாயிர நேரம் வேண்டாம், அதாவது மதியத்துக்கு மேல அல்ல, காலையில் செவ்வாய்க்கிழமை காலையில சூரியன் சன்ரைஸ் ஆகிறதுக்கு அந்த டைம்லயும், அந்த மதியம் உச்சி காலம், அதாவது அபிஜித் முகூர்த்தம் சொல்லுவோம், அந்த அபிஜித் முகூர்த்தத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய டைம் காலைல 7 to 11, 7 to 11ன்னு வச்சுக்கலாம். இந்த டைம்ல நீங்க வந்து தேனுபுரீஸ்வரர்கிட்ட ஒரு மாலை வாங்கிட்டு வந்து இப்போ சாத்தி முடிஞ்ச அபிஷேகம் பண்ணியோ, முடிஞ்ச அந்த கோயிலுக்கு எதனா நீங்க செய்யறேன்னு பிரார்த்தனை பண்ணியோ நீங்க வேண்டிக்கிட்டு செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றியை நீங்கள் அடைந்தே தீர்வீர்கள் என்று சொல்லி உங்களுடைய பங்காளி பிரச்சனை அனைத்தும் தீரும். உடலில் சிகப்பணுன்னு சொல்லக்கூடிய இரத்த அணுக்கள் இந்த குறைபாடை நீக்கும், அதுல எந்த விதமான மாற்றம் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எலும்பு ஆர்த்தோ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதனா பிரச்சனை இருக்குன்னா அதுவும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றக்கூடிய ஒரு ஸ்தலம். இந்த ஸ்தலத்துக்கு வந்து உடனடியாக பங்காளி பிரச்சனை தீர்ந்தது என்று சொல்லி யாருன்னா நீங்கள் கமெண்ட் போடணும். அதை நாங்கள் எடுத்து வீடியோவில் அது ஒரு வீடியோவை பப்ளிஷ் பண்ணோம். ஏன்னா கோவிலில் இருக்கக்கூடிய ரகசியத்தை வெளிக்கொண்டு வருவது நம்மளின் நோக்கமாக இருக்கிறது. அதனால் அனைவரும் பங்காளி ஒற்றுமையோடு இருந்து பல விஷயங்களை சாதித்த காலங்கள் போய் இன்று பங்காளி என்றாலே ஃபங்க்ஷனை கூட பத்திரிகை வைக்காத காலங்களை நோக்கி நம்ம பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நம்ம பசங்களையும் அப்படிதான் நம்ம வளர்த்துட்டு இருக்கோம். அதனால அனைவருமே ஒன்று கூடி வாழ வேண்டும் என்று கூறி கண்டிப்பா மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் தரிசனம் செய்து வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி அடைந்து பங்காளிகளுக்குள்ளே உடைய அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்காக மாறணும் என்று நான் உங்களை கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடை பெறுவது உங்கள் சம்பத் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.